ஹட்டாவ் லுங்கி பச்சாவ் புங்கி, உங்களுடைய லுங்கியை அதாவது வேஷ்டியை கலட்டிவிட்டு மகுடி வாசிக்க வச்சிருவேன். இதுதான் தமிழர்களுக்கு எதிராக 1960-70களில் பால் தாக்கரே முன்னெடுத்த பிரச்சாரம். இப்படி ஒரு கீழ்த்தரமான கோஷம் தற்போது மகாராஷ்டிராவில் மீண்டும் தமிழர்கள் மற்றும் தென்னிந்தியர்களுக்கு எதிராக ஒலிக்க தொடங்கியுள்ளது.
तामिळनाडूमधनं रसमलाई आली होती, हटाव लुंगी आणि बजाव पुंगी.
இன்று தமிழ்நாட்டில் வட இந்தியாவிலிருந்து இங்கே வரும் புலம்பெயர் தொழிலாளர்களுக்கு எதிராக ஒரு வெறுப்பரசியல் எப்படி சில தாக்குதல் சம்பவங்கள் அரங்கேறியதோ அதைவிட பல மடங்கு வீரியமாக 1960-70களில் மும்பையில் தென்னிந்தியர்கள், குறிப்பாக தமிழர்கள் மீது வெறுப்பரசியலை பரப்பினார் பால் தாக்கரே. அன்றைய நிலையில் மும்பையில் பல முக்கியமான பொறுப்புகளிலும் அரசு வேலைகளிலும் தமிழர்களின் பங்களிப்பு அதிகமாக இருந்தது. இந்நிலையில் சிவசேனா கட்சியின் நிறுவனரான பால் தாக்கரே மராத்தியர்களின் வேலை வாய்ப்புகளை தென்னிந்தியர்கள் தட்டி பறிப்பதாக முழக்கத்தை முன்னெடுத்தார். அந்த முழக்கம்தான் ஹட்டாவ் லுங்கி பச்சாவ் புங்கி. லுங்கி வேஷ்டி ஆகியவை பெரும்பாலும் தென்னிந்தியர்களை குறிக்கும் குறியீடாக இருந்தது. இந்நிலையில் ஆடையை கலட்டிவிட்டு மகுடி ஊது என்று தமிழர்களை பார்த்து சொன்னார் பால் தாக்கரே. மகாராஷ்டிராவிலிருந்து தென்னிந்தியர்களை வெளியேற்ற பால் தாக்கரே முன்வைத்த இந்த முழக்கம் மராத்தியர்கள் மத்தியில் தீயை பற்ற வைத்தது. அவரை பெரும் தலைவராகவும் உருவெடுக்க செய்தது. ஆனால் 1970 மத்தியில் தென்னிந்தியர்கள் மீதான அவரின் வெறுப்பரசியல் வலுவிழக்க தொடங்கியது. இந்நிலையில் கம்யூனிசம் மற்றும் இஸ்லாமியர்கள் எதிர்ப்பில் தீவிரமாக இறங்கி இந்துத்துவாவை கையில் எடுத்து தனது அடுத்த கட்ட அரசியல் தளத்தை விரிவுபடுத்தினார் தாக்கரே. இது அரசியல் ரீதியாக கை கொடுத்தாலும் மும்பையின் முக்கிய மற்றும் தமிழர்கள் அதிகம் வசிக்கும் பகுதியான தாராவியில் சிவசேனாவுக்கு கேட்டை மூடியது. கடந்த 25 ஆண்டுகளாக சிவசேனா கட்சி தாராவி சட்டமன்ற தொகுதியில் தோல்வியை மட்டுமே சந்தித்து வருகிறது. இந்நிலையில் மகாராஷ்டிராவில் மாநகராட்சி தேர்தல் களம் பரபரப்பாக இருக்கும் இத்தகைய சூழலில் ஹட்டாவ் லுங்கி பச்சாவ் புங்கி முழக்கத்தை கையில் எடுத்துள்ளார் ராஜ் தாக்கரே. வலுவிழந்த வழக்கொழிந்த சொல்லாடலாக மாறியிருந்ததை மீண்டும் மகாராஷ்டிர தமிழர்களுக்கு நினைவுபடுத்தியுள்ளது இந்த சம்பவம். இதைத் தொடர்ந்தே அரசியல் ரீதியாக இதை கையில் எடுத்துள்ள அண்ணாமலை ராஜ் தாக்கரேவின் முழக்கம் தமிழர்கள் மீதான தாக்குதல் என தெரிவித்துள்ளார். கடந்த 1997 முதல் 2022 வரையில் 25 ஆண்டுகளாக மும்பை மாநகராட்சி சிவசேனா வசம் இருந்தது. ஆனால் இறுதியாக நடந்த 2017 மாநகராட்சி தேர்தலில் மும்பை மாநகராட்சியை ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் பாஜகவிடமிருந்து சிவசேனா தட்டி பறித்தது. அதிலும் அப்போது சிவசேனா ஒன்றுபட்ட கட்சியாக இருந்தது. ஆனால் இன்று சிவசேனா கட்சி இரண்டாக உடைந்து ஷிண்டேவின் சிவசேனா, உத்தவ் தாக்கரேவின் சிவசேனா என்றுள்ளது. அதிலும் காங்கிரசும் இவர்கள் கூட்டணியில் இல்லை. நிலைமை இப்படி இருக்க உத்தவ் தாக்கரே மற்றும் அவருடன் இணைந்திருக்கும் ராஜ் தாக்கரேவுக்கு களம் சாதகமாக இல்லை என்பதே தற்போதைய நிலை.
மக்களவை தேர்தலில் உத்தவ் தாக்கரே இடம்பெற்ற இந்தியா கூட்டணிக்கு மகாராஷ்டிராவில் கணிசமான வெற்றி கிடைத்த போதிலும் சட்டமன்ற தேர்தலில் அப்படியே அதற்கு நேர்மாறாக பாஜக கூட்டணிக்கு சாதகமாக அமைந்ததே இதற்கு உதாரணம். இப்படிப்பட்ட சூழலில்தான் தமிழக பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை மும்பை மாநகராட்சி தேர்தலில் பாஜக வேட்பாளர்களை ஆதரிக்கும் வகையில் ஜனவரி 9ஆம் தேதி மேற்கொண்ட பிரச்சாரத்தில் மும்பை மகாராஷ்டிராவின் நகரம் அல்ல, அது உலகின் நகரம் என்று கூறி தீயை பற்ற வைத்துள்ளார். இதற்கு எதிர்வினையாற்றிய ராஜ் தாக்கரே, ஒரு ரசமலாய் தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கிறது, இங்கு உனக்கு என்ன வேலை என அண்ணாமலையை நேரடியாக கடுமையாக விமர்சித்து ஹட்டாவ் லுங்கி பச்சாவ் புங்கி என பேசியது சர்ச்சையை கூட்டி தேசிய செய்தியாக மாறியுள்ளது.